எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக T N P S C இலக்கண பகுதியில் பிழை திருத்தம் இதில் வந்து செடி கொடிகளின் தொகுப்பிடம் பார்க்கலாம். செடி கொடிகளின் தொகுப்பிடம்: கம்பங்கொல்லை, சோளக் கொல்லை, சவுக்கு தோப்பு, தென்னந்தோப்பு, பனந்தோப்பு, மாந்தோப்பு, முந்திரி தோப்பு, இலுப்பை தோப்பு, புளியந்தோப்பு, கொய்யா தோட்டம், வெற்றிலை தோட்டம், தேயிலை தோட்டம், பூந்தோட்டம். அடுத்து வாழைத்தோட்டம், கரும்பு தோட்டம், பூஞ்சோலை, வேலங்காடு, அடுத்து ஆலங்காடு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தாவர உறுப்புகள் பெ தாவர உறுப்பு பெயர்கள். ஈச்ச ஓலை, வெங்காயத்தாள், ஈச்ச ஓலை, வெங்காயத்தாள், பனை ஓலை, நெல் தாள், தென்னை ஓலை, தினைத்தாள், பலா இலை, சோளத்தட்டை, மாவிலை, கம்பந்தட்டை, மூங்கில் இலை, தென்னங்கீற்று, வாழை இலை, கமுகங்கூந்தல், வேப்பந்தழை, முருங்கை கீரை, தாழைத்தடல், கேழ்வரகு தட்டு. அடுத்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறது விலங்குகளும் வாழிடம் வாழும் வாழுமிடங்களும். விலங்குகள் வாழுமிடங்கள்: ஆட்டுப்பட்டி, கோழிப்பண்ணை, யானைக்கூடம், குதிரை கொட்டில், கரையான் புற்று, மாட்டுத் தொழுவம், வாத்துப்பண்ணை, சிலந்தி வலை. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்குமே T N P S C எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைமாக பண்ணுற பார்க்குற நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் மறக்காமல் வீடியோ முழுமையாக பாருங்கள். மேலும் என்னுடைய வீடியோ நோட்டிஃபிகேஷன் தொடர்ச்சியாக வரணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு நம்ம தொடர்ச்சியாக வலுவு சொற்களை நீக்குதல் பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி.